Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்ட தேவையான ஆயத்த பணிகள் நிறைவடைந்து விட்டதாக கர்நாடக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கிடையே மேகதாது அணை கட்டும் பணிகள் தொடர்பாக அடுத்த கட்ட பணிகளில் கர்நாடக அரசு ஈடுபட்டுள்ளதாக மாநில துணை முதல்வர் dk shivakumar தெரிவிச்சிருக்கிறார். தமிழ்நாட்டுல கடும் எதிர்ப்பையும் மீறி மேகதாதுவில் அணை கட்டும் பணிகள் கர்நாடக அரசு தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வராங்க. மேகதாதுல அணை கட்டப்பட்டால் டெல்டா தொடங்கி காவேரி ஆறு பாயும் பல பகுதிகளில் விவசாயிகள் வாழ்வாதாரம் கடுமையா பாதிக்கப்படும்னு சொல்லப்படுது. இதன் காரணமாகவே மேகதாதுல அணை கட்ட தமிழகம் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராங்க. இருப்பினும் கர்நாடக அரசு மேகதாது பணிகளை விடுறதா அல்ல. சமீபத்துல தாக்கல் செய்யப்பட்ட கர்நாடக பட்ஜெட்லும் இது தொடர்பா சில முக்கிய கருத்துக்கள் கூறப்பட்டிருந்தது. அதாவது காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்ட ஆயத்த பணிகள் நிறைவடைந்து விட்டதாகவும் மத்திய அரசின் அனுமதி கிடைத்தவுடன் அணை கட்டுமானம் தொடங்கப்படும் அப்படின்னு அம்மாநில முதல்வர் சித்தராமையா தெரிவிச்சிருந்தார். இந்த சூழல்ல தான் மேகதாது அணை விவகாரம் தொடர்பா கர்நாடக துணை முதல்வர் dk shivakumar சில முக்கிய கருத்துக்களை சொல்லியிருக்காரு. மேகதாதுல கனகபுரா அருகே அணை கட்ட திட்டமிட்டுள்ள நிலையில அங்கு அணை கட்டப்படும் போது எவ்வளவு நிலம் நீர்ல முழுகும் அப்படிங்கறத கண்டறியும் பணிகள்ல வருவாய் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளதா அம்மாநில துணை முதல்வர் dk shivakumar தெரிவிச்சிருக்கிறாரு. தனது சொந்த தொகுதியான கனகபுரா தொகுதியில பல்வேறு நலத்திட்ட பணிகளுக்கு மாநில துணை முதல்வர் சிவகுமார் அடிக்கல் நாட்டியிருக்காரு. குறிப்பா அர்காவதி நதியில பல்வேறு தடுப்பணைகளை அமைக்கும் பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டினார். அப்போது செய்தியாளர்களிடையே பேசிய அவர், மேகதாது திட்டத்திற்காக தனி அலுவலகம் அமைக்கப்பட்டிருக்கு. அணை அமைக்கப்படும் போது நீரில் முழுகும் நிலத்தின் அளவை கண்டறியும் பணிகள்ல வருவாய் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. கர்நாடக மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த காவிரி நீரை கொண்டு வரும் பணிகள் தொடர்ந்து நடந்துட்டு வரதாகவும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. நமது கனகபுரா சட்டசபைக்கு மட்டும் நானூறு கோடி மதிப்பிலான திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. எனது தொகுதிக்கு மட்டும் இவ்வளவு நிதி ஒதுக்கப்படுகிறது அப்படின்னு மற்ற தொகுதிகளின் பிரதிநிதிகள் கேள்வி கேட்கலாம். மக்களின் விருப்பங்களை நிறைவேற்ற இந்த நிதி படிப்படியாகவே ஒதுக்கப்படுகிறது. இங்கு சுமார் இருநூற்றி ஐம்பது கோடி நிதி நீர்வளத்துறை பணிகளுக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கு. நமது தொகுதியில் இருக்கிற பல குளங்கள் நிரப்ப தேவையான நடவடிக்கைகளை எடுப்ப படிப்படியா இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறார். தங்கமாவிலிருந்து அர்காவதி மற்றும் காவிரி நதிகள் இணையிற இடத்துல தண்ணீர் கொண்டு வந்து இந்த பகுதியில் உள்ள இருபத்தி ஓரு ஏரிகளை நிரப்ப திட்டமிட்டிருக்கோம். உங்க நிலத்தை இப்போதே அவசரப்பட்டு யாருக்கும் வித்துறாதீங்க. சீனாலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பட்டுக்கள் குறைந்திருக்கிறது. இதனால இங்குள்ள மல்பெரி மரத்தின் விலை அதிகரிக்கும். இதன் காரணமாகவே நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், உங்க நிலத்தை விற்க வேணாம். வருங்காலத்துல அதற்கு நல்ல விலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரம் முன்னதா கர்நாடக அரசு எவ்வளவு முயன்றாலும் மேகதாதுல அணை கட்ட விடமாட்டோம் அப்படின்னு தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பதிலடி கொடுத்திருக்கிறார். அதாவது தமிழக அரசின் ஒப்புதல் இல்லாம கர்நாடகால தலைகீழ நின்னாலும் மேகதாது அணையை கட்ட முடியாது அப்படின்னு துரைமுருகன் தெரிவிச்சிருக்கிறாரு.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India. நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.